Terima kasih telah menonton! அம்மா உள்ள தாம்பல் போறதுனக்கு எங்க போட்ட அம்மா நீங்க போடு போடுன்னு சொன்னீங்களா லைட்டா நவு பண்ணிவே வரையில பைத்தியார ஐயா பைசா நீ என்ன சாய்னல இருக்கீடா நீங்க அந்த அப்படியே அம்மா யாண்டி அம்மா நீ எங்கடி போட்ட அம்மா நீங்க போடு போடுன்னு சொன்னீங்களா அந்த பொட்டிகார் பாக்கெட்ல போட்டமா அது கொண்டு வந்துட்டோம் பொட்டிகாரை விட்டு போறேன் சட்டை பத்தி கோ அம்மா நீ எங்கேடி போட்ட அம்மா நீங்க போடு போடுன்னு சொன்னீங்களா ஊர் காள மாமா